SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரியான கலர் பேட்சில் இரண்டு ரெட்டின் ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. ஒரு ரெட்டின் சட்டை சினை மாடு, நல்ல ஒரு கலர் பேட்சோடு இருக்கக்கூடிய மாடு. நிறைய நண்பர்கள் இது மாதிரியான கலர் மாடுகளை விரும்பி வாங்குவாங்க. ஸோ நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்பில் நல்ல ஒரு மடி அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு 7 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இப்போவே மடி அமைப்பு நல்லா இறங்கியிருக்கு. இன்னமும் மடி இறங்கி தான் கண் இறங்குன்றாங்க. காம்பு வளம் பாருங்கள், காம்புக்கான இடைவெளி பாருங்கள். நல்ல ஒரு அற்புதமான இடைவெளியில் தேவைக்கேற்ற அளவுக்கு வளமான காம்பாகவே இந்த மாட்டுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. முகலட்சணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுழி தவறும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கறவைக்கு காலாணிக்க வேண்டியதில் பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துது. அந்த மாதிரி நல்ல ஒரு கிராமத்தில் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல அற்புதமான உடலமைப்போடு இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17லேருந்து 19 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. டெஃபினட்டாக ஒரு 17 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும். நல்ல பெருமாடாக இருக்குது. அற்புதமான உடலமைப்போடைய இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இதுதாங்க இந்த மாட்டுக்கான டீட்டெயில். விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ஸோ இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். டெஃபினட்டாக பிடிச்சிருக்கும். மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. மாட்டுக்கான பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அதையும் உங்களுக்கு வந்து காட்டியிருப்பாருங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு பழைய வர்க்க ஜெர்சி டைப் மாடுங்க. ஒரு அருமையான முகலட்சணம் கொண்ட மாடு. இது மாதிரியான முகலட்சணம் கொண்ட மாடுகள் ரொம்பவும் அரிதாக தான் கிடைக்குங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணத்தோடு அற்புதமான உடலமைப்போடு விற்பனைக்கு வந்துடுங்க. ஒரு செவலச்சட்டை மாடாகவே இந்த மாட்டை பார்த்துக்கலாம். நல்ல ஒரு பால் மாடாகவே இருக்குங்க இந்த மாட்டை பொறுத்தளவில். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவும் ஒரு நாளைக்கு 17லேருந்து 19 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. இந்த மாடும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குது. கண்ணினா ஒரு வாரம் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ரெண்டுமே சேம் டெலிவரி டைமில் சேம் கறவை திறனில் ரெண்டாம் ஈத்து மாடுகளாகவே இன்னும் கொஞ்சம் நெட்டி சொல்லப்போனால் ஒரு அரைக்கடை பல்லுலேயே ரெண்டு மாடுமே விற்பனைக்கு வந்துருங்க.
ஒரு ரெட்டின் சட்டை மாடு, ஒரு செவலை சட்டை மாடு. இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். ரெண்டு மாடும் எல்லா ஏரியா கிளைமேட்டையும் சூப்பராக அடாப்ட் பண்ணிட்டு நல்ல ஒரு பால் கறவை திறன் கொண்ட மாடாகவே ரெண்டு மாடுமே அமைஞ்சிருக்கும். ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ எல்லாத்துக்குமே மாடு பொருத்தமாக இருக்கும். முக்கியமான விஷயம், நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துக்கலாங்க. ஸோ சேனல் மூலயமா சொல்லக்கூடிய மாடுகளுக்கான டீட்டெயில் அனைத்துமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு. சேனல் மூலயமா எதுவுமே நிர்ணயம் பண்ணுறது கிடையாதுங்க. சரி, இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா தலா 79,000 79,000 சொல்கிறாங்க. அதாவது மொதல் மாடு 79,000, ரெண்டாவது மாடு 79,000. இரண்டு விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான பைலூஸு நீங்கள் பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு இருக்குது, காம்பு வளம், காம்பு கரெக்டான சைஸில் இருக்கா, இது எல்லாமும் நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்துக்கலாங்க. நன்றி.